Vendhar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு முக்திய ஸ்ரீ முருகானந்த சுவாமிகள் வந்திருக்காங்க. சுவாமியை அரங்கத்துக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம்மா. வணக்கம்மா.
நம்ம இன்னைக்கு நம்ம நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புகிற தகவல்.
கண்டிப்பாம்மா. ஓம் க்ரீம் காலதேவாய நமக. ஓம் க்ரீம் காலதேவாய போற்றி. vendhar tv நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது வணக்கம். அதாவது இந்த காலயோக நிகழ்ச்சியில் நிறைய பேர் அதாவது கால பைரவரை வழிபட்டால் எந்த மாதிரி பலன் கிடைக்கும், நிறைய தோஷங்கள் நீங்கள் என்ன பண்ணணும், பரிகாரங்கள் என்ன செய்யணும், நிறைய கேட்டுட்டு வர்றீங்க. முதல்ல நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது எதை எடுத்து போகிறோமோ இல்லையோ, அக்னி. அந்த அக்னி ரெண்டு இருக்குது. கற்பூரம் ஏற்றி சாமியை கும்பிட்றோம், அந்த அக்னி நிரந்தரமாக நிற்கிறதுக்கு தீபம் ஏற்றுறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், காலபைரவரை வழிபடும்போது அதாவது முதல்ல உங்கள் தடைகள் போகணும், சுபகாரியங்கள் நடக்கணும், பேட் வைப்ரேஷன் போகணும், நெகட்டிவ் வைப்ரேஷன் போய் நல்ல வைப்ரேஷன் வரணும் அப்படின்னா காலபைரவரை வீட்டுக்கு வரையும் அழைக்கணும். அவருக்கு முதல்ல பாவையில் வைக்க வச்சு அதில் தீபத்தை ஏற்றி வழிபடணும். அப்புறம் நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரிக்கப்பட்ட நாணயங்கள் நூற்றி எட்டு நாணயங்களை வச்சு நாற்பத்தெட்டு நாளுக்கு நீங்கள் விரதம் தொடர்ந்து அப்படின்னா தொட இடைவிடாமல் மனமும் வந்து அது ஒரு கடமையாக செய்யாமல் உணர்வாக செய்யணும். இதை செஞ்சீங்கன்னா எல்லாம் வரும் அப்படின்னு. அந்த கால பைரவருக்கு நம்முடைய அதாவது எதுக்கெடுத்தாலும் காலம்தான். உனக்கும் ஒரு காலம், உனக்கு கவலைப்படாத, ஒரு நல்ல காலம் வரும் தான். இப்போ எல்லாருமே நம்ம வரக்கூடிய கெட்ட நேரத்தை கெட்ட காலங்கள் சகிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நல்ல காலத்தை கால பைரவர் இப்போ கொண்டு வருவார். அப்போ அவருக்கு வந்து பாவை விளக்கு ஏற்றணும். பாவை விளக்கு ஏன் ஏற்றணும், அது எதனால் ஏற்றணும்? இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போயிரும்போது இப்போ நடை சாத்திட்டாங்க. ஒரு அன்னைக்கே சொன்னேன், ஒரு வேறு வெளியூருக்கு போகிறோம், வேறு ஒரு பணி அலுவல் நிமித்தமாக போகிறோம், வேறு ஒரு காரியங்களுக்கு தான் போகிறோம். அங்கே போனால் நமக்கு லஞ்ச் பிரேக் கிடைக்கிது மத்தியானம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரத்தில் ஒன் ஹவரில் அந்த ஊரில் உள்ள ஒரு ஆலயத்துக்கு ஒரு கோயிலுக்கு போய் அங்கே உள்ள உங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்தை கும்பிடலான்னு போகிறீங்க. எவ்வளோ வேகமாக போயும் அங்கே போனால் நடை சாத்தியிருக்கு. ஐயோ இன்றைக்கி இந்த இறைவனை பார்த்துட்டாக்க நம்ம ஏதாவது ஆத்மா இதோட திருப்தி, ஆனால் பார்க்க முடியல, நட சாத்தியிருக்கு. முன்னாடியெல்லாம் ஒரு நட சாத்தினா வெளியில் ஒரு கேட்டு உள்ளே ஒரு கேட்டு இருக்கும். இப்போ பெரிய கதவை சாத்தியாச்சு, கடவுளை இறைவனை பார்க்கவே முடியாது, மன ஏமாற்றம்.
அதாவது பசி வந்தால் பத்தும் பறந்து போயின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த பசியில் பக்தி நின்னால பசியே பறந்து போச்சு. இப்படி உண்டை கேள்விப்படுறீங்களா? அதுதான் உண்மையான ஒரு இறைமார்க்கம் அப்படிங்கிறது, உண்மையான பக்திங்கிறது. பக்திக்கு முன்னால் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, பசி வந்தால் இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, மரியாதை எல்லாம் பறந்து போயிடும். நிறைய படிச்சிருப்பாங்க. ஆனால் பசி வரும்போது தன்னையே மறந்துடுவாங்க. அந்த பசி இவங்க பக்தியை மறக்க செல்ல. இதுதான் உண்மையான பக்தி. பசியை மறந்துட்டாங்க. எனக்கு பசி, சாப்பாடு தேவையில்லை, பசிக்குது, ஆனாலும் நான் இங்கே உள்ள இறைவனை பார்த்து ஏதோ ஒரு சாமியை பார்க்க போகிறாங்க. ஆனால் நட சாத்திருக்கு. இப்போ நட சாத்தணும்னா என்ன பண்ணணும்னாக்கா, இந்த மாதிரி வந்தவனுக்கு ஏமாற்றம்னா இறைவன் ஒன்று வச்சுருக்காரு. உலகத்திலேயே எல்லாத்துக்கும் முதன்மையானவர் வந்து அக்னி பகவான் தானே. பஞ்சபூதங்களில் தலைமையே அதுக்கு அக்னி தானே. நீ நிலம் காற்றாகம் நெருப்பு. முத முதல்ல அந்த நெருப்பை, அதாவது அக்னியை வந்து இறைவனாக ஏற்றுக்கின்ற முதல் இனம் வந்து நம்ம தமிழனம் தான். முதல் பண்டிகையே அக்னியை போட்டக்கூடிய தமிழர் பண்டிகை சொல்லி பொங்கல் தான். அன்றைக்கி யாரை கும்பிடுவாங்கன்னா சூரியன் பகவானை கும்பிடுவாங்க. வயசில் மூத்தவங்க தினந்தோறும் குளிச்சுட்டு சூரிய பகவானை கும்பிடுவாங்க. நான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரபஞ்ச குளியல். அப்படி இருக்கும்போது நடைச்சாத்த போகும்போது நீங்கள் அப்படி ஏமாற்றம் வேண்டாம், இறைவனை பார்க்க முடியும், இனிமேல் ஏமாறவே வேண்டாம். இதை இதை பேர் தெரிஞ்சவங்க செய்வாங்க, தெரியாதவங்களை நான் சொல்கிறேன். அங்கே கண்டிப்பாக ஒரு தீபம் எரியும். அந்த தீபத்தை தொட்டு கும்பிட்டீங்க அப்படின்னா எத்தனை கதவுகள் இறைவனை பார்க்குறதுக்கு உங்களுக்கும் இறைவனுக்கு இடையில எத்தனை கதவுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த கடவுள் வந்து இங்கே தீபத்தை இருப்பார். நீங்கள் இறைவன்ட்டு என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ, எந்த கோயிலுக்கு போனீங்களோ, எந்த இறைவனை பார்க்க போனீங்களோ, அவர்கிட்ட என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அத்தனையும் தீபத்தை, தீபம் அதுக்கான எல்லா அப்படியே இறைவன் சாட்சாத் இறைவனாக வந்து எல்லாத்தையும் அதே ஏற்றுக்கும். அதனால் இதை வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணாங்க, முன்னோர்கள் நட சாத்திருக்கா அந்த தீபத்தை தொட்டு கும்பிட்டு போவாங்க. அது தொட்டு கும்பிட்டா இறைவனாகவே தெரிவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் எதுவும் மனசில் நம்ம நேராக பேசலாம். கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் அடுத்து அங்கே வர்றேன்னு அந்த தீபம் என்ன பண்ணுனாக்கா இறைவன் செய்யக்கூடிய, இறைவன் அருளக்கூடிய அத்தனையும் கொடுக்கும். இருக்கிற ஆராதனையும் வந்து முக் இறைவனுக்கு முக்கியமான தீப ஆராதனை அதான். அப்புறம் கோவிலில் போனீங்கன்னா அப்படின்னா நீங்கள் வந்து சாமியை பார்த்தா தான் பேசுவேன், இறைவனை பார்த்தா தான் பேசுவேன், இறைவனோட காட்சியை பார்த்தா தான் பேசுவேன் அப்படின்னால தீபத்திட்டே பேசுங்க. ஆனால் இறைவன்கிட்ட பேசும்போது நிறைய இருக்குது. சில பேர் மனசு விட்டு கத்தி அழுது புலம்பி பேசுவாங்க, புலம்புவாங்க. சில பேர் வந்து வாய் முணுமுணுக்கும், வாய் முணுமுணுக்கும். சில பேர் எதுவுமே செய்ய மாட்டாங்க, அப்படியே பார்த்தே இருப்பாங்க. சில பேர் சில கை சில பேர் இறைவன் முன்னாடி கண்ணை மூடி இருப்பாங்க. கண்ணை மூடி இருக்கு, எப்படி இறைவன் பார்க்க முடியும்? இங்கே பார்த்துட்ருக்காங்க. கடவுள் இங்கே வந்து உள்ளே இங்கே இருக்கார், உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. மொழிகள்லேயே ரொம்ப பதமானது, மொழிகளில் ரொம்ப பதமானது மௌனமாக பேசுறது. இறைவன்கிட்ட பேசும்போது மௌனமாக பேசுங்க. அவருக்கு ரொம்ப மௌனம், அமைதின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அமைதி இருந்தால் அந்த இடத்துல ஆண்டவன் இருப்பான். அதனால் தீபத்தை வணங்கிட்டு அந்த தெய்வத்தில் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அத்தனையும் தீபத்திலே பேசுங்க. அதனால தான் காலபைரவரை நீங்கள் கும்பிடும்போது வழிபடும்போது நான் அந்த பாவ விளக்கை பற்றி அடிக்கடி சொல்கிறது என்ன காரணம் அப்படின்னாக்க, எல்லா தடைகள் நீங்கி நல்ல காரியங்கள் நடக்கணும், அதாவது உங்களுடைய துன்பத்தினுடைய வீரியம் குறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலபைரவரை வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு இந்த பாவை விளக்கை வச்சு நான் சொன்ன மாதிரி அந்த பாவை விளக்கை ஏற்றி அந்த நீங்கள் தீபத்தை ஏற்றுனீங்கன்னா ரெண்டு பேருமே இருக்காங்க, காலபைரவர் இருக்கார், அந்த தீபமும் இருக்காங்க. ஸோ என்ன பண்ணணுக்கு இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எலக்ட்ரிக்கலில் வயர் போகும்போது முடியல மேலே ஒரு இது இருந்துச்சு, ஐ மீன் இன்சுலேஷன் இருந்துச்சு. இப்போ டபுள் இன்சுலேஷன்றான், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டபுள் எல்லாத்துலேயுமே டபுள் டபுளாக வந்துச்சு இப்போ. அது மாதிரி இப்போ நீங்கள் பாருங்கள், சாட்சாத் இறைவன் பக்கத்தில் இருக்கார், இறைவனுக்கு உகந்த அந்த தீபம். அதே பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது பாலாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இன்னும் எத்தனையோ அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இறைவனுக்கு இறுதியான அபிஷேகம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து அக்னி அபிஷேகம் தான், தீப அபிஷேகம் தான். புரியுதுங்களா? இறைவன் அதுக்கு மேலே இறைவனை வந்து வழிபடுறதுக்கு, இறைவனுக்கு ஆராதனை பண்ணுறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து தீபத்தில் பேசுகிறது இறைவன்கிட்ட பேசுகிறது தான். ஆனால் அதனால் இந்த பாவை விளக்கை பற்றி இன்னும் நிறைய நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, நிறைய நிறைய உங்களுடைய தொல்லைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் சொல்கிறீங்க. ஆனால் என்னென்னா, நம்ம ஒரு ஊருக்கு போகணும், அன்றைக்கே சொன்னேன், ஊருக்கு போகணும் அப்படின்னா ரயில்வே ரயிலில் போகணும் அப்படின்னா பஸ்ஸு பாதுகாப்பு இல்லை, ரயிலுக்கு ரயிலில் தானே போகணும் அப்படின்னா நம்ம தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். ரயிலை நம்ம வீட்டுக்கு கூப்பிட முடியாது கூப்பிட முடியாது. அப்போது வந்து ரயில் வண்டி மாதிரி நமக்கு ரயில் வண்டி மாதிரி நமக்கு தொடர் பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது, தொடர்ந்த தொல்லைகள், அது சொல்ல முடியாத துன்பங்கள் இவ்வளோ இருக்கும்போது நம்ம காலபைரவர் வீட்டுக்கு கூப்பிடணும் ஒன்று இருக்குது, அவருக்கு இடத்துக்கு நம்ம தேடி போகணும். ஸோ அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும் யாராக இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் இங்கே ஏதாவது வேறு ஏதாவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா, அங்கே கோயில் நடசா தெரிஞ்சுனாக்கா நீங்கள் மறக்காமல் அங்கே இருக்கக்கூடிய தீபத்தை கும்பிட்டுட்டு என்ன சொல்லணுமோ அங்கே சொல்லிட்டு வாங்க. அதாவது மௌனமாக மௌனமாக பேசுங்க. உங்களுடைய அனைத்து குறைகளையும் ஏற்று ஆண்டவன்ட்ட சொல்லிடும். ஓகேங்களா? இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் ஏமாற்றம் தான் வந்தாங்க, ஐயோ பார்க்க முடியலையே அப்படின்னா அந்த பார்க்க முடியல ஏமாற்றம் உடனே திரும்பிடுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி தான் சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்ப நல்லது சுவாமிஜி. சுவாமி, அடுத்து கேட்கணும்னு நினச்ச விஷயம் வந்து ஆன்மா அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். ஆன்மா அப்படின்னா என்ன? ஆன்மாவுக்கு வந்து அழிவு இருக்குங்களா? ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஆன்மா கெட்ட ஆன்மா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம், இதெல்லாம் என்ன? இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க.
கண்டிப்பாக அதாவது முதல்ல இந்த ஆன்மா வந்து தன்னைத்தானே உணரணும். இறைவனும் ஆன்மா ஒன்று தான். ஆனால் ஆன்மானா எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது ஆன்மா இருக்குது. இந்த தன்னை உணர்ந்தால் மட்டும்தான் இறைவனை உணர முடியும். நம்ம யார் அப்படின்னா நம்ம ஒரு ஆன்மா. இந்த ஆன்மா வந்து மனிதனுக்கு மட்டும்தானா அப்படின்னா எல்லா உயிர் எங்கெல்லாம் உயிரை படைச்சிருக்கானோ, கொசுவிலேருந்து பாம்புலேருந்து பல்லிலேருந்து விலங்குகள் பறவைகள் எல்லாத்துக்கும் ஆன்மா இருக்குது. ஸோ ஆன்மாங்கிறது உயிரினுடைய எண்ணங்கள், உயிரினுடைய ஓசைகள், அது உயிர், ஒரு உயிர் இருக்கும். நான் ஒரு முன்னாடி வந்து ஒரு ஆசிரியராக வந்து மாணவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் போது நான் சொல்லுவேன், ஒரு தீயிலேருந்து ஒன்று பாதுகாத்துக்கணும்னா நிறைய வகுப்பெல்லாம் எடுப்பேன், நிறைய பிளான்லாம் சொல்லிக் கொடுப்பேன். சொல்லிக் கொடுத்து முடிச்ச பிறகு நீ ஒரு இடத்துல போய் நிற்கும் போது ஒரு எமர்ஜென்சி வருது, ஒரு பாம் பிளாஸ்ட் ஆயிடுது, இல்லை ஒரு பெரிய ஹியூஜ் ஃபயர் ஆயிடுது, அப்போ நீ எப்படி தப்பிக்கணும்? நீ தப்பிக்கிற முக்கியம் இல்லை, மற்றவங்களே அங்கே உள்ள உன்னை நம்பியிருக்கணும், எப்படி வந்து எவாக்குவேட் மீன்ஸ் அவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே உனக்கு ஒரு குரு இருப்பார், அதான் உன்னோட உயிர். அங்கே உனக்கு ஒரு பாடம் எடுக்கும் இம்மீடியட்டாக. நீ அங்கே போய் யோசிச்சிருக்க முடியாது, நம்ம வா நம்ம சார் என்ன சொல்லிக் கொடுத்தாரு, நம்ம ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுத்தாரு, இந்த இடத்துல எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத யாருமே சொன்ன சொல்லித் தர தேவையில்லை. நம்ம உயிரோடைய ஆன்மா சொல்லிக் கொடுக்கும். இந்த இடத்துல அங்கே என்ன சுச்சுவேஷன், இது எப்படி நம்ம தப்பிக்கிறது, அதுதான் ஆன்மா. ஆன்மாங்கிறது ஒவ்வொரு உயிரும் தன் வாழ்கிறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தேடிட்டே இருக்கும். அதாவது தூங்கும்போது கூட நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோமா இல்லையா, அது ஆன்மா பாதுகாப்பாக உணர்ந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ ஆன்மா ஈஸியாக தூங்கிறாது. இப்போ சில பேர் தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு உடம்பு ஒன்று குலுக்கும். அது ஏன் குலுக்குதுன்னா உடல் தூங்கிடுச்சு, உள்ளந்தவங்களை உள்ளந்தான் ஆன்மா. அப்போ உள்ளம் தூங்காதனால அந்த உள்ளமும் சேர்ந்து தூ அந்த ஆன்மா ஆன்மா தூங்காது. அது ஒரு ஒரு எப்பவுமே ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். ஆன்மாவோட தேடல். அந்த ஆன்மாவோட என்ன இருக்குன்னா அதிகபட்சமாக நல்ல எண்ணங்கள் இருக்கும். மனிதர்களை பொறுத்தவரை நல்ல எண்ணங்கள் இருக்கும். கெட்ட ஆன்மாலாம் கிடையாது. கெட்ட ஆன்மாங்கிறது ஆவின்னு சொல்லுவாங்க. கெட்ட ஆன்மாக்கு இன்னொரு பேர் ஆவின்னு சொல்லுவாங்க. இந்த நல்ல ஆன்மாக்கள் என்ன பண்ணாக்க, திடீர்னு ஒரு அகால மரணம் அடைந்தார். அல்ல ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு அவரோட ஆயுட்காலம் வந்து இந்த எழுதப்பட்ட விதியானது தொண்ணூறு வயசு நூறு வயசுல எழுபது வயசு அப்படின்னா நாற்பது வயசு இறந்து போயிட்டாங்கனாக்கா, அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா உடல் அழிஞ்சு போயிடும், அவங்க ஆன்மா அழியாமல் இருக்கும். அவர் அதே அழிஞ்சு அதே நேரத்தில் வேறு இடத்துல பிறந்திருப்பார். வேறு உயிரினமாக கூட பிறக்கலாம். மனிதனாக பிறக்க வேறு உயிரினமாக கூட வேறு ஏதோ ஒரு உயிரினமாக கடவுள் படைச்சிருக்கலாம். ஆனாலும் இங்கேருந்து ஆன்மா என்ன பண்ணால், இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டோம். நம்ம ஒரு வாடகை வீட்டில் ஒரு ஒரு வருஷம் குடியிருந்தோம்னாக்கா அந்த வீட்டை ஷிஃப்ட் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போனால் அன்றைக்கி தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த பழைய வீட்டில் எப்படி இருந்தோம், ஒரு வருஷம் தான் பழகிருப்போம், ரெண்டு நாள் தூங்கவே மாட்டோம். அப்போ ஒரு வீட்டில் நாற்பது வருஷமாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய உடலில் இருந்த ஆன்மா உடனே எப்படி போகும்? ஸோ அந்த ஆன்மாவை சாந்தி படைச்சு, அதனால் வந்து இறந்தவங்களுக்கு ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக்கிறேன். ஆத்மா அப்படின்னாக்கா மனசில் எந்த ஒரு களங்கமும் இல்லாமல், எந்த ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல், யாருக்கும் தீங்கு செய்யாமல் இல்லை, தீங்கு நினைக்காம நினைக்க தெரியாத, மற்றவங்களுக்கு ஒரு சின்ன தீங்கு கூட நினைக்க தெரியாத ஒரு ஆன்மா இருக்கலாம். அது பேர் தான் ஆத்மா. அதுதான் அது. அதாவது நம்ம மத அன்னை தெரசா சொன்னாங்க இல்லையா, முகத்தில் காரி துப்பினாலும் அது எனக்கு துப்பிக்க, பட் என்ன அதாவது யாருக்கு உதவணுமோ அந்த ஏழை பிள்ளைகளுக்காக நீ கொடுனாங்களே, அதுதான் ஆத்மா. அதை பற்றி கொஞ்சம் கூட வருத்தப்படவே இல்லை. நான் எனக்காக நீ கொடுத்துட்டு அவங்களுக்கு அதை கொடு அப்படின்னாங்க. அது மாதிரி நிறைய ஆத்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னாக்கா வார்த்தையிலே சொல்லுவாங்க, எனக்கு வந்த கஷ்டம் அடுத்தவங்களுக்கு வரக்கூடாது, ஆனால் எனக்கு வந்த இன்பம் எனக்கு வந்த இன்பம் அடுத்தவங்களுக்கு வரணும், ஆனால் எனக்கு வந்து துன்பம் அடுத்தவங்களுக்கு வரக்கூடாது இப்படின்னு மனதார நினச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வந்து உதவி பண்ண முடியாது, பணங்காசு கொடுத்து உதவி பண்ண முடியாது, எந்த ஆபத்தையும் அவங்களால நம்மளால் காப்பாற்ற முடியாது, அவங்க வந்து நம் அவங்களால நம்மளை காப்பாற்ற முடியாது. ஆனால் பார்க்குற பார்வையிலே ஐயோ பாவமே ஐயோ பாவமே அதே நினச்சிட்டு இருப்பாங்க. யாருக்காச்சும் ஒரு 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 தீங்கு நினச்சா, ஒரு விபத்து நடந்தாக்க அதை நினச்சி அவங்க சாப்பிட முடியாது இருப்பாங்க. அவங்களாம் சாப்பிட முடியாது, தூ தூங்க முடியாது. அந்த மாதிரி தூய உள்ளங்கள் தான் பிறந்ததுலேருந்து அப்படி இருக்கும். அந்த தூய உள்ளங்கள் தான் ஆத்மா. நார்மலாக எல்லா மனிதர்களுக்கும் இந்த ஆன்மா இருக்குது. இந்த ஆன்மாவில் வந்து கெட்ட எண்ணங்கள் அதிகமாக இருக்கும்போது அதுதான் வந்து அது இறந்த பிறகு ஆவியாகுது. பேய், சைத்தான், சாத்தான், ஆவி அப்படின்றாங்க. அதனால் ஆன்மா அடிச்சிருந்தாலும் ஆவி அடிச்சிருப்பாங்க, ஆவியை விரட்டுறாங்க, ஆவியை பிடிக்கிறவாங்க. ஆன்மாவெல்லாம் பிடிக்க முடியாது. ஆன்மாங்கிறது இயல்பாகவே டூ எரர்ஸ் ஹியூமன் பீயிங் தானே. அதாவது மனிதனாக பிறந்தால் சில தவறுகள் செய்வாங்க, ஆனால் வந்து அது தவறை திருத்திக்குவாங்க. திருத்திக்கும் போது அந்த ஆன்மா ஆத்மா மாறிடும். அதனால் வந்து சில பேருக்கு வந்து தவறு சொல்ல வேண்டிய வாய்ப்பே இருக்காது. அந்த பிறவியிலே பார்த்தீங்கன்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவங்கள மாதிரி நம்மளை இம்ப்ரெஸ் ஆவாங்க, இவங்கள மாதிரி நம்ம வளரணும். ரொம்ப ரொம்ப எது சொன்னாலும் வருத்தப்பட மாட்டாங்க, கோச்சிக்க மாட்டாங்க, மற்றதுக்கு ஏதாவது நம்ம நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எப்போ அது இறைவனுக்கு ரொம்ப நெருங்கிய உள்ளங்கள். அதெல்லாம் அவங்களாம் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஆத்மா அந்த ஆத்மா தான் என்ன பண்ணுவாங்கனாக்கா எல்லாராலும் விரும்பப்படும் போது அந்த மகா ஆத்மாவாக மாறுது. அதை அன்னைக்கு வந்து காந்தியடிகள் கூட மகாத்மான்னு ஏன் சொல்கிறோம்? அவர் பேர் என்ன? அவர் பேர் பாருங்கள், அவர் பேரை சொல்லி கிடைக்கல. மகாத்மா அப்படின்னா நமக்கு தெரியுது காந்தியடிகள் தான். ஏன் மகாத்மா? மகா ஆத்மா. அவர் தன்னை கிடைச்ச வந்து தன்னுடைய நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு மக்களுக்காக அங்கேருந்து நான் படிச்சிருக்கேன், எனக்கு இது தேவையில்லை, இந்த கோட்டு ஷூட்டு எனக்கு தேவையில்லை, என் மக்கள் கஷ்டப்படுறாங்களே தூக்கி உதறி போட்டு எனக்கு நிறைய வருமானம் வருது, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் அவங்களுக்காக வர்றேன். நம்ம வருவோமா? சரி, இன்னும் என்ன இதை வருவோமா? வரமாட்டோம். நான் அன்னைக்கே தூக்கி போட்டு என்னை அடித்து, அதாவது அங்கே வந்து படிக்க சென்ற இடத்துல வேலை பார்க்க போன இடத்துல என்ன பண்ணாங்க, மேலே நாங்கள் வந்து ட்ரெயினில் காந்தியடிகள் பயணம் பண்ணும்போது மகாத்மா பயணம் பண்ணும்போது உதைக்கிறாங்க, பூட்ஸ் காலில் ஒரு பிரிட்டிஷ்காரன் உதைக்கிறான், உதைக்கும் போது ரத்தம் வருது. நம்மள வந்து ஐயோ நம்ம உடம்பு நம்ம இவ்வளோ ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அவர் பார்த்தது அவர் உடம்பு, அந்த ரத்தம் அவர் உடம்புலேருந்து, அவர் பார்த்த ரத்தம் இந்திய மக்கள்லேருந்து, கடல் கடந்து இவ்வளோ தூரத்தில் இருக்க இந்திய மக்கள்லேருந்து நம்ம மக்களுக்கு எவ்வளோ ரத்தம் வரும் அப்படின்னு பார்த்தாரு. இதுதான் ஆத்மா. அதனால தான் அவர் மகாத்மான்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே இங்கே மகாத்மா எப்படி அப்படின்னா, நீங்கள் யாருக்கும் அந்த தெடு கெடுதல் நினைக்காதீங்க. நினைக்காத நினைக்காம இருந்து பாருங்கள், நீங்களே இறைவனுக்கு சமானம் தான். அதனால் ஆத் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆன்மா ரொம்ப தூயமாக இருந்தால் ஆத்மா. கெட்ட எண்ணங்கள் அதிகமாக உள்ள எல்லாத்துக்கும் என்ன கெட்ட எண்ணங்கள் அதிகமாக இருந்தாங்கனாக்க அதுதான் வந்து ஆன்மாவிலேருந்து கீழே இறங்கி ஆவியாக மாறுது, வேற ஒன்றும் இல்லை. இதான் மேடம்.
ரொம்ப நல்லது சுவாமிஜி. ஆன்மானா என்ன, ஆத்மானா என்ன, கெட்ட ஆவிகள் அப்படின்னா என்னன்றதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்ததா ஆன்மீக அன்பர் ஒருத்தவங்க இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
பேசலாமா?
ஹலோ, வணக்கம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ.
ஹலோ,
ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, எனக்கு கொஞ்சம் நாளாவே தூங்கும் போது நார்மலாக தூங்கிறேன் நான், சரிங்களா?
சரி சரி.
ஆனால் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கனவு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் இந்த பாம்பு வந்து கொத்துறதோ இல்லை பாம்பு துரத்துறதோ இல்லை ஒரு மாதிரி ஒரு ஆபத்தான கனவாகவே எனக்கு வந்துட்டுருக்கு.
ம் ம்
இதுக்கு ஏதாவது வழி இருக்கா ஐயா?
இருக்குமா. தொடர்ந்து நீ பாருங்க.
இது எதனால வருது? இதனால எனக்கு இது எதனால வருது?
என் என்னம்மா சொல்கிறேன் சொல்கிறேன் தொடர்ந்து பாருங்கள், நிகழ்ச்சி பாருங்கள், இதுக்கு தீர்வு சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
ஆ அதாவது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து நிறைய மனிதர்களுக்கு இது மாதிரி கெட்ட கெட்ட கனவாக வரும். கெட்ட கெட்ட கனவாக வரும்னா மனிதனில் ஏற்படக்கூடிய ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அளவற்ற பேராசைகளோட இருக்கலாம், இல்லை நடந்த நிஜத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்கலாம், இல்லை நடக்கிற போகிற சம்பவத்தினுடைய ஒரு ஆதாரமோட இருக்கலாம். நம்ம இதை தான் கணிச்சு சொல்ல முடியாது. ஒரு நிகழ்வு எங்கேயாவது பார்த்துருக்கலாம். நம்ம வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வெட்டுறதை பார்க்குறோம், கடை ஒரு கடையில் பார்க்குறோன்னு வச்சுக்கலாம். நைட்டு பார்த்தீங்கன்னா யாரையும் கொலை பண்ணுற மாதிரி வரும், அந்த வேறு மாதிரி உருவம் மாதிரி வரும், அவ்வளோதான், அப்படி வரும். அப்புறம் பாம்பு துரத்துற மாதிரி ஏதோ சர்ப்பம் வருது அப்படி வருது அப்படின்னா ஏதோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன பயத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பயம் ஏன்னே தெரியல. இன்னும் எத்தனை கனவு வந்தாலும் சரி, இதெல்லாம் போகிறதுக்கு ஒரே வழி நான் ஒன்று ஒன்று மந்திரம் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்கம்மா. அதாவது தூங்கும்போது தூங்குற நேரத்தில் இந்த கனவு வருது, அது ஒரு நேரம், அந்த நேரத்துக்கு கால காலபைரவர் தான் காலம், எதுவாக இருந்தாலும் காலம். அப்படி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை தூங்கும் போதுன்னா போய் படுக்கும்போதும் இல்லை, எப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை சொல்லுங்கள், இல்லை எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் சொல்லுங்கள். நான் எப்படி இருந்தாலும் பகலில் சொல்ல மாதிரி இருந்தாலும் தூங்குறதுக்கு முன்னாடி இதை உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ திரும்ப திரும்ப சொல்லுங்கள். சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டு தூங்கி பாருங்கள். அதாவது இந்த கெட்ட கனவுலாம் போய் ஒரு மனசில் ஒரு நிம்மதி வந்து அமைதி வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்து தூங்குவீங்க நீங்கள். அதனால் நல்லா கேட்டுங்க இந்த மந்திரத்தை. ஓம் க்ரீம் கால தேவாய நமக. சப்போஸ் இது சொல்ல முடியல, ஓம் க்ரீம் கால தேவாய நமக அப்படின்னு சொல்ல முடியலன்னா ஓம் கால தேவாய நமக, திரும்பவும் ஓம் கால தேவாய போற்றி. ஒரு தடவை நமக சொல்லுங்கள், அடுத்து போட்டு சொல்லுங்கள். ஆனால் இப்படி சொல்ல மாதிரி இல்லாமல் இந்த மந்திரத்தை இப்படி சொல்லக்கூடாது. நல்லா நீங்கள் கட்டில் ஏறி உட்காந்துங்க, உட்காந்துட்டு நல்லா அப்படி கையை வச்சுட்டு அப்படி கண்ணை மூடுனாவே கண்ணை மூடுனாவே காலதேவன் வந்து முன்னாடி நிற்கணும். அப்படி கண்ணை மூடிக்கிட்டு கண்ணில் தெரியணும் சொல்லிட்டு அப்படியே படுத்துவங்க. இந்த மாதிரி எல்லா கனவும் போயிடும். நல்ல ம அமைதியாகவும் உங்களுக்கு தூக்கமாகவும் அமைதியாகவும் காலதேவன் வந்திருப்பார். சரிங்களாம்மா?
நம்ம நிகழ்ச்சியில தொடர்ச்சியா வந்து காலபைரவர் பற்றியும் காலபைரவருக்கான வழிபாடு பற்றியும் பேசிட்டு இருக்கோம். காலபைரவர் வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் சுவாமி?
கண்டிப்பாக. அதாவது நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலசாமி இருக்குது, குலதெய்வம் இருக்குது. நம்ம குலதெய்வம் அப்படின்னா நான் அதை சொன்னதை தான் திரும்பி சொல்கிறேன். நம்ம ஊரில் என்னடா ஒரு இப்படி ஒரு உதாரணம் சொல்ல நினைக்க வேண்டாம். நம்ம ஊரில் விஏஓ இருக்காங்க. இவங்களோட ஹெட் யார் அப்படின்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, மூத்த குடிமகன், அவர் தான் ஹெட்டு. அவருடைய கடைசி யார் அப்படின்னா விஏஓ.
அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா பிரைம் மினிஸ்டர் இவர் ஹெட்டு, இவர் கடைசியான ஊரோட பிரசிடெண்ட்டு. ஒரு கிராமத்தில் உள்ள பிரசிடெண்ட்டுக்கு பச்சைங்களை கையெழுத்து போடுறாரு, அதே பச்சைங்களை தான் பிரைம் மினிஸ்டர் கையெழுத்து போடுறாரு. ஒரே பவர் தான். ஒரு கிராமத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு பிரசிடெண்ட்டு, ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு இந்த இந்த ஊரில் ஒரு ஃபேக்ட்ரி கட்டவோ இல்லை வேறு ஏதாவது செய்கிறதுக்கோ, அது தடை தடை செய்யப்பட்ட ஒரு இது செய்கிறதுக்கோ பிரசிடெண்ட் அனுமதிக்கலை அப்படின்னா அதை ஏன் பிரசிடெண்ட்டு பேர் வச்சுருக்காங்க? ஊராட்சி மன்ற தலைவரும் பிரசிடெண்ட்டு, இந்தியாவோட தலைவரும் பிரசிடெண்ட்டு, ஒரே வார்த்தைகள். அப்போ வந்து நிறைய இறைவன் நிறைய கடவுள் இருந்தால் கூட, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு குலசாமி இருந்தால் கூட காலபைரவருடைய அவசியம் என்ன? ஏன்னா எல்லாமே நேரங்காலத்தை சார்ந்து தான் இருக்குது. நேரங்காலத்தை சார்ந்து தமிழ்நாடு மட்டும் தான் இருக்கா? உலகமே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு நேரம், ஒவ்வொரு நாட்டுக்கும் அப்போ டைம் வச்சுருக்காங்க. அப்போ வந்து பஞ்சபூதங்களுக்கு நேரம் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களுக்கு எப்போ சூரியன் உதிக்கும், எந்த நாட்டில் உதிக்கும், எந்த நாட்டில் லேட்டாக மறையும், எந்த நாட்டில் சூரியன் மறையவே மறையாது. இந்த காலம் ஏன் ஒரே சூரியன் தானே? பஞ்சபூதம் ஒரே சூரியன் தானே. நார்வேயில் சூரியன் மறைய மாட்டேங்குது, டென்மார்க்கில் லேட்டாக மறையுது, லண்டனில் லேட்டாக மறையுது, அமெரிக்காவில் பன்னெண்டு மணி நேரம் வித்தியாசம் மறையுது. இதெல்லாம் காரணம் ஏன்? எல்லாருமே எதை நோக்கி போயிட்டுருக்கோம்? எல்லாத்துக்கும் தினந்தோறும் வாழ்க்கையில் கஷ்டம். ஆனால் ஒரு நம்பிக்கை, நல்ல காலம் பிறக்காதான், இந்த துன்பத்திலே மாற மாட்டோமா? இப்போ துன்பங்கிறது நம்ம கெட்ட நேரம், கெட்ட காலம். இந்த கெட்ட நேரம் மாறும், மாறி நல்ல நல்ல நேரம் வரும், நல்ல காலம் பிறக்கும். அந்த நல்ல காலத்தையும் நல்ல நேரத்தையும் கொண்டு வர்றது யார்? அந்த காலபைரவர் தான். யார் எந்த குலசாமியாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலுமே, அவன் நேரம் சரியில்லை, நல்ல நேரம் வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நமக்கும் ஒரு காலம் வரும்னு. அதுக்கு ஜாதி மதமே தேவையில்லை, எல்லாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்போ வெளியே தெரிஞ்சுக்க வேண்டாமா காலபைரவர் வந்து எவ்வளோ முக்கியமானவன்னு? ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தோஷம் இருக்குது, இந்த தோஷம் கூட போய் பாருங்கள், இந்த சாமி இந்த சாமிகிட்ட போங்க, அங்கே போய் வேண்டுதல் வைங்க, அங்கே போய் பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நம்ம தோஷத்துக்காக போ எல்லாமே நேரத்துக்கு இல்லை தானே. திருமணம் தடைப்படுது நேரம், காலதாமதமாகுது. திருமணம் தடைக்கு நூறாத்தானே காலதாமதமாகுது. நான் எடுத்த காரியங்கள் வந்து காலதாமதம் தாமதமாகுது. இப்படி எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, நல்ல நேரம் நல்ல காலம் அப்படின்னு நினச்சாவே, அது நமக்கு வரணும்னு நினச்சாவே, சாட்சாத் காலபைரவர் எல்லாமே அவருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது அதுக்கும் உலகத்தில் படைக்கப்பட்டது எல்லாமே ஒன்று ஒன்றும். அதாவது மண்ணுக்குள்ளே தான் தகரம் இருக்குது, மண்ணுக்குள்ளே தான் தங்கம் இருக்குது, மண்ணுக்குள்ளே தான் வைரம் இருக்குது, பெட்ரோல் மண்ணுக்குள்ளே தான் இருக்குது, டீசல் மண்ணுக்குள்ளே தான் இருக்குது, எல்லாம் மண்ணுக்குள்ள. அதை எப்படி அது அதுக்கும் பயன்படுத்துகிறோம்? அதே மாதிரி தான் மண்ணெண்ணெய் எடுத்து அடுப்பில் ஊற்றுறோம். ஏன் பெட்ரோல் ஊற்றல? பெட்ரோலும் எரிய தானே செய்யும். ஏன் மக்கள் பெட்ரோலை பயன்படுத்துறதில்ல? ஆபத்து அதிகமாக இருக்கும். இங்கே உயிர் இல்லாத இல்லை, உயிர் இல்லாத ஒரு பொருளை கடவுள் இறைவன் படைக்கும் போதே அது அதுக்கும் ஒரு வீரியம் இருக்குது. அப்போ காலபைரவருக்கு என்ன வீரியம் இருக்கும்? காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலத்தை நமக்கு நமக்கு என் வேண்டுற காலத்தை தரக்கூடிய அந்த ஒரு சக்தி காலபைரவர்கிட்ட மட்டும்தான். அதனால அந்த காலயோக நிகழ்ச்சியை வந்து காலபைரவர் வழிபடுறதுக்கு ஏன் சொல்கிறேன்னா, எல்லாருமே எதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு நிம்மதியான அமைதியான ஒரு நல்ல காலம் வராதா? அந்த காலம் எப்போ தான் வரும்? நமக்கு நிம்மதி எப்போ தான் கிடைக்கும்? நம்ம மாண்ட வாழ்க்கையிலே நமக்கு தேவையான பொருளாதாரமும் நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல மன நிம்மதியும். எட்டு மணி நேரம் தூங்க முடியல, அந்த எட்டு மணி நேரம் நிம்மதியான தூக்கத்தை கிடை தூக்கம் கிடைக்க மாட்டேது. ஸோ எத்தனையும் தரக்கூடிய காலபைரவர். ஸோ அதனால் காலபைரவர் வந்து முதல்ல நம்ம வந்து அங்கங்கே இருக்கலாம். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், ஏசியில் உட்காந்துருக்கோம், ஜில்லுன்னு இருக்குது. நம்ம ஜில்லுன்னு ஆசைப்பட்டால் ஜில்லுன்னு இருக்குன்னு ஆசைப்பட்டால் அந்த ஆஃபீஸுக்கு போக முடியும்? நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வேணாம் ஆசைப்படுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம பல இட பல இடங்களில் போகிறோம், சிவன் கோவிலில் காலபைரவர்லாம் இருப்பாங்க. இருந்தாலும் அந்த காலபைரவர் நம்ம வீட்டில் காலை எடுத்து வச்சா அதான். அதனால் வந்து காலபைரவர் வந்து அனைத்து வெற்றிக்கும் அனைத்து இன்பங்களுக்கும் நேரத்து மூலியமாக பதில் சொல்லக்கூடியவர். நான் சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும் மனிதனே. அப்போ காலபைரவர் எப்படி எப்படி பதில் சொல்லுவான்னு பார்த்துங்க. அதனால் காலபைரவர் வந்து தவிர்க்க முடியாத நம்ம நம்மளை நமக்கு வரக்கூடிய யோகத்துக்கு அவர் தான் மிக அதிபதி. அதனால் சொன்னபடி வழிபடுங்க.
ரொம்ப நல்லது சுவாமிஜி. அடுத்ததா இன்னொரு ஆன்மீக அன்பர் நான் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
பேசலாமா பேசலாமா பேசலாம்.
ஹலோ வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம்மா. வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயா, நான் சென்னையில இருந்து கீதா பேசுகிறேன்.
ம் சொல்லுங்கம்மா.
ஐயா, எனக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த சொத்து பிரச்சனைக்காக வந்துட்டு கேஸ் போட்டிருந்தோம்.
சரிம்மா.
அந்த கேஸ் வந்துட்டு ரொம்ப வருஷமா நீடிச்சுட்டே இருக்கு ஐயா.
இழுத்துட்டே இருக்கு.
ஆ இழுத்து அடிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு
அதனால வீட்லேயும் கொஞ்சம் நிறைய பிரச்சனை வருது.
ம்
அந்த வழக்கு கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சாதான் வந்துட்டு எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ண வச்சுருக்கோம். நாங்கள் ரெண்டு மூணு பொண்ணுங்க இருக்கோம். எங்களுக்கு கல்யாண தடையும் அதனால வந்துட்டே இருக்கு தொடர்ந்து.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
இந்த வழக்கு சீக்கிரமா முடியறதுக்கு என்ன பண்ணணும்?
நான் சொல்கிறேன் தீர்வை நீங்கள் நல்லா கேளுங்க அதை, சரிங்களா? பரவாயில்ல. ஏதாவது இவங்களுக்கு மட்டும் இல்லை, தினந்தோறும் ஒருத்தவங்க கேட்குறாங்க, இல்லை நிறைய பேருக்கு கேட்குறது வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இங்கே கேட்கக்கூடிய ஒரு ஒருத்தருடைய பிரச்சனையும் இது பல பேருக்குள்ள பிரச்சனை. அது இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து வழக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும், இந்த வழக்கு நம்ம பக்கம் நியாயம் இருக்கும், ஆனாலும் வழக்கு இழுத்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் காலபைரவர் இதெல்லாம் இந்த காலதாமதம் ஆகுது. காலதாமதம் சொன்னாவே காலபைரவர் தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பைரவட்டை போய் நான் திரும்பவும் சொல்கிறேன் கேட்டுங்க, நீங்கள் வேண்டும் போது வேறு சிந்தனையே வரக்கூடாது. நீங்கள் வேண்டவே வேண்டாம், அவர்கிட்ட வாயை திறந்து பேசவே வேண்டாம். இந்த எண்ணங்களோடு போய் உட்காருங்க. எனக்கு ஏன் லேட் ஆகுது, இந்த பிரச்சனை என்ன, நீ முடிச்சு கொடுன்னு போய் உட்காருங்க. நீ எதுவுமே செய்ய வேண்டாம். இதனால தான் வந்து உட்காந்து நிமிஷம் அது மாதிரி பிளாங்காக ஆயிருங்க. இன்னொன்று, அவர்கிட்ட பேசும்போது நல்ல மனசை விட்டு இதயத்தை திறந்து பேசுங்க. அவர் இதயத்தை திறந்து பேசுனீங்க அப்படின்னா எல்லாம் சரியாயிரும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதை விட்டுட்டு நீங்கள் இவர்கிட்ட பேசாமல் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் கூட நீங்கள் வந்து காலதாமதமாகுது, நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல, இந்த தீர்ப்பு சாதகமாகி நமக்கு நல்ல நேரம் வரணும்னா இவர்கிட்ட பேசாமல் நீங்கள் அந்த வக்கீல் வைக்கிறேன், நான் வேறு ஒரு அட்வொகேட் பார்க்குறேன், அட்வொகேட்டை வச்சு நீங்கள் அந்த கேஸை நடத்தி நம்ம ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்க இருக்கின்ற பகை தான் டெவலப் ஆகிட்டே இருக்கும், இன்னும் இழுத்துட்டு போகும். அதனால் யாருக்கு வழக்கு தாமதம் பண்ணாலும் கால கால பைரவர்கிட்ட மனதார வேண்டிங்க, சரியாக போயிடும்.
நிச்சயமா சுவாமிஜி, அவங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்புறோம். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய எண்ணை கால் பண்ணி சுவாமிஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி சுவாமிஜியை நேரில் சந்திச்சிருங்க. இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில பங்கேற்று என்னோட கேள்விகளுக்கும் நேயர்களுடைய கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி, ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. ஓம் க்ரீம் காலதேவாய போற்றி. ஓம் க்ரீம் காலதேவாய நமக.